Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச Wrestle Mania thirty five ஓட ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
ஃபர்ஸ்ட் Wrestle Mania ஸ்டார்ட் பண்ண உடனே கிக் ஆஃப்ல நாலு மேட்சஸ் நடந்துச்சு. கிக் ஆஃப்ல ஃபர்ஸ்ட் என்ன மேட்ச் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, cruiserweight championship match Buddy Murphy versus Tony Nese. So இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த குரூசர் வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் உண்மையிலே ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் படி மர்ஃபியை பீட் பண்ணி டோனி நீசன், ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ குரூசர் வெயிட் சாம்பியனா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிட்டாரு. ஸோ கிக் ஆஃப்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் இது நடந்துச்சு. செகண்ட் மேட்ச் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, விமென்ஸுக்கான பேட்டில் ராயல் நடந்துச்சு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விமென்ஸ் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கா, மேண்டி ரோஸ், ஸோ இவங்களாம் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத விதமா ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கார்மெல்லா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமென்ஸ் பேட்டில் ராயலை வின் பண்ணி ஸோ அந்த மூமெண்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா Raw tag team championship match the Revival versus Zack Ryder, Curt Hawkins. So இந்த மேட்ச் லாஸ்ட் மினிட்ல எந்த ஒரு ஸ்டோரி லைனும் இல்லாம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும். ஸோ இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா கர்ட் ஹாக்கின் வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது. அதே மாதிரி இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா கர்ட் ஹாக்கின் ஸோ கிளீனா வந்து பார்த்தீங்கன்னா த ரிவைவலை பீட் பண்ணி so new Raw tag team சாம்பியனை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. ஸோ தொடர்ந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது தோல்விகளை சந்திச்சு முதல் வெற்றியை ரெசில்மேனியால வந்து பார்த்தீங்கன்னா முதல் வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்சிருக்கு. அதே சமயம் ரா டாக் டீம் சாம்பியனும் ஸோ கர்ட் ஹாக்கின் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா மென்ஸ் பேட்டில் ராயல். ஸோ இந்த மென்ஸ் பேட்டில் ராயலை பொறுத்த வரைக்கும் நிறைய ரெஸ்லர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ இதுல மெயினா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் தான். ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் இதுல இருந்தாரு. ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் ஃபைனலி எல்லாரையுமே எலிமினேட் பண்ணாரு. கடைசியா பிரான் ஸ்ட்ரோமனும் அந்த டிவி ஹேங்கர்ஸ் ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஸோ ஃபைனலி பிரான் ஸ்ட்ரோமன் என்ன பண்ணுவாரு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு ஸோ ரிங்கை விட்டு வெளில தள்ளுறாரு. ஸோ வெளில தள்ளுனதோட இந்த wrestlemania thirty five நடந்த இந்த மென்ஸ் பேட்டில் ராயல ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் இவர் தான் இந்த மேட்சை வின் பண்றாரு. ஸோ இந்த நாலு மேட்சஸ் தான் கிக் ஆஃப்ல ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியா மெயின் ஷோ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ மெயின் ஷோ ஸ்டார்ட் பண்ணதோட ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ எல்லாரும் அந்த ரெசில்மேனியாக்காக யூஎஸ் நேஷனல் ஆந்தம்லாம் பாடுறாங்க. ஸோ பாடி முடிச்சதோட அந்த இடத்துல அலெக்சா பிளஸ் உள்ள வந்து ஸோ ஒருத்தவங்களை இன்ட்ரோ பண்றாங்க. அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Hulk Hogan. So Hulk Hogan intro பண்ண உடனே ஹல்க் ஹோகன் ஒரு செகண்ட் பேசுறாரு. ஸோ பேசி முடிச்சுட்டு அவர் செலிப்ரேட் பண்ணும்போது ஸோ உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பால் ஹைமன் உள்ள வராரு. சோ பால் ஹைமன் உள்ள வந்தோட எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உடனே பால் ஹைமன் நேரா ரிங்குக்கு போயிட்டு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, என்னுடைய பிராக் லெஸ்னர் அவர் தான் ரிடைன் பண்ண போறாரு. சோ எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணணும், சோ இப்பவே இந்த மேட்சை இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பால் ஹைமன் சொல்றாரு. சொன்னதோட அந்த இடத்துல யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்சா ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் சோ மெயின் ஷோல ஃபர்ஸ்ட் மேட்சா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே பிராக் லெஸ்னர் வராரு. உடனே அந்த இடத்துல செத் ராலன்ஸ் வராரு. ரெண்டு பேரும் சோ அந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே பிராக் லெஸ்னர் செத் ராலன்ஸை பயங்கரமா அடிக்கிறாரு. சோ அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சோ ரிங்கை வந்து பாத்தீங்கன்னா ரிங்குக்குள்ள வந்துட்டாங்க. சோ வந்த உடனே பெல் அடிக்கிறாங்க. சோ பெல் அடிச்ச உடனே உடனே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமா அட்டாக் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா செத் ராலன்ஸ் சோ பிராக் லெஸ்னரை பிடிச்சி ரெஃப்ரி மேல தள்ளுவாரு. சோ தள்ளின உடனே அவர் வந்து பாத்தீங்கன்னா ரெஃப்ரி பார்க்காத நேரத்துல ஒரு லோ ப்ளோ ஒன்னு அடிப்பாரு. சோ அடிச்ச உடனே மூணு பினிஷர் வந்து பாத்தீங்கன்னா சோ பிராக் லெஸ்னர் மேல போடுவாரு. சோ ஒன்னு ரெண்டு மூணு, சோ மூணு வாட்டி அவருடைய பினிஷரை ட்ரை பண்ணி சோ ஃபைனலி செத் ராலன்ஸ் பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியனா வந்து பாத்தீங்கன்னா ஆயிட்டாரு. சோ சடனா ஷாக்கிங்கா நடந்த மாதிரியான ஒரு மொமெண்டமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மேட்சே Brock Lesnar versus Seth Rollins. So இந்த மேட்ச்ல பிராக் லெஸ்னர் தோத்துட்டாரு, செத் ராலன்ஸ் வின் பண்ணிட்டாரு அப்படின்னும் போது ரொம்பவே ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியா மெயின் ஷோல ரெண்டாவதா என்ன மேட்ச் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A J Styles versus Randy Orton. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்மாக்டவுன் லைவ் யாரோட ஹோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மேட்ச் நடக்குது. சோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ராண்டி ஆர்டனா இருக்கட்டும், ஏஜே ஸ்டைல்ஸா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஃபைனலி இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ராண்டி ஆர்டன் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா SmackDown tag team championship match the Usos versus the Bar versus Aleister Black and Ricochet versus Shinsuke Nakamura Rusev. So இந்த நாலு டீமுக்கும் so fatal four way match SmackDown tag team championship match நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரான ஒரு மேட்சாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல எல்லா டீமுமே இண்டிவிஜுவலா ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ரிகோஷி பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ், ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சிசாரோ ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. ஃபைனலி இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா த ஊசோஸ். இவங்க தான் அவங்களுடைய ஸ்மாக் டவுன் டாக் டீம் சாம்பியனை ரீடைன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா hall of famer. So hall of famer எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சோ ஒரு கௌரவப்படுத்துறாங்க. சோ ஹால் ஆஃப் ஃபேமரா இருக்க எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து வர நிக்க வச்சு ஒவ்வொருத்தவங்களையும் கூப்பிட்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கௌரவப்படுத்துறாங்க. அந்த இடத்துல டிஎக்ஸ் வராங்க. சோ அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா கௌரவப்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா த மிஸ் த மிஸ்ஸுக்கும் ஷெயின் மிக்மேனுக்கும் சோ ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஃபியூடு போய்கிட்டு இருக்கு. சோ அந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நடக்குது. சோ Any count anywhere. So எங்க வேணாலும் போய்க்கலாம், எந்த இடத்துல வேணாலும் ரெஃப்ரி கவுண்ட் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு மேட்ச். ஸோ ஸ்டார்டிங் எடுத்த உடனே த மிஸ் பயங்கரமா அடிக்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ஸோட அப்பா குறுக்குல வந்து மிஸ் அடிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தடுக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல மிஸ்ஸுக்கும் மிஸ்ஸோட அப்பாவுக்கும் ஸோ ஷெயின் மிக்மேனுக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வரும். அந்த உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா த மிஸ் பயங்கரமா அடிப்பாரு ஷெயின் மிக்மேனை. ஒரு கட்டத்துல ஆடியன்ஸ் சைட்லாம் உள்ள போயிட்டு ஸோ ஒரு டாப் மேல ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து ஸோ மிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவரை கீழே போடுவாரு. ஸோ கீழே போட்ட உடனே ரெண்டு பேருமே கான்சேஷனே இல்லாம இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஷெயின் மிக்மேனோட கை வந்து பாத்தீங்கன்னா மிஸ் மேல இருக்கும். ஸோ ரெஃப்ரி மூணு கவுண்ட் எண்ணி ஸோ இந்த மேட்ச்ல ஷெயின் மிக்மேன் தான் வின் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா விமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. Iconics versus Sasha Banks and Bayley versus Natalya Phoenix versus Nia Jax and Tamina. So மொத்தமா இந்த நாலு டீமுக்கும் ஸோ விமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ப்ரெடிக்ஷனே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா back Bayley and Sasha Banks so இவங்க ரிடைன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத விதமா ஸோ ஒரு ஷாக்கிங்கா ஐகானிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணி நியூ விமென்ஸ் டாக் டீம் சாம்பியனை வந்து பாத்தீங்கன்னா ஐகானிக்ஸ் ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Kofi Kingston W W championship match நடக்குது. So Kofi Kingston versus Daniel பிரையனுக்கு. So Kofi Kingston உள்ள வந்ததோட பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸோ கோஃபி கிங்ஸ்டன் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ்லாம் பயங்கரமா சேர் பண்றாங்க. ஸோ உடனே டேனியல் பிரையனுக்கும் கோஃபி கிங்ஸ்டனுக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த மேட்ச் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு பேருமே ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஸோ பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனுக்கு பெரிய சேர் பண்ணாங்க டபிள்யூ டபிள்யூ ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபைனலி ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன் டேனியல் பிரையனை பீட் பண்ணி நியூ டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆகிறாரு. அதே சமயம் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாவும் வந்து பாத்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன் மாறுறாரு. ஏதோ ஒரு சமயத்துல ஒரு ஒரு சின்னதா ஒரு அப்பியரன்ஸ்க்காக கோஃபி கிங்ஸ்டனை போட்டு ஸோ அவரை ரெசில்மேனியா கொண்டு வந்து அவரை ஒரு பெரிய சாம்பியனாவே ஆக்கி விட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஆடியன்ஸ் மட்டும்தான். ஆடியன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பா கோஃபி கிங்ஸ்டனுக்கு இந்த அளவுக்கு டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஸோ டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆனதோட ஸோ பழைய சாம்பியனை தூக்கி போட்டு புதுசா சாம்பியனை எடுத்து ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க. கோஃபி கிங்ஸ்டனோட ரெண்டு சன் அவங்களும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேட் பண்ணிட்டு ஸோ ஒரு பயங்கரமா ஃபேன்ஸுங்களோட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Samoa Joe Samoa Joe versus Rey Mysterio. So இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மேட்சா போச்சு. ஸோ ஆனா இந்த மேட்ச்ல ரே மிஸ்டீரியோ வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆவாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்குவாஃப் மேட்ச் மாதிரி கொஞ்சம் சின்னதாவே இந்த மேட்ச் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சமோவா ஜோ அவருடைய ஸ்லீப்பிங் சோஃபா அவருடைய சப்மிஷனை போட்டு ஸோ இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா சமோவா ஜோ வின் பண்ணி ஸோ அவர் யூனிவர்சல் சாம்பியனை யூஎஸ் சாம்பியனை ரீடைன் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா ரோமன் ரிங்ஸ் வர்சஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆறு மாசம் கழிச்சு ரோமன் ரிங்ஸோட முதல் சிங்கிள்ஸ் மேட்ச். அவர் லிக்கோமியாவுக்கு போனதுக்கு அப்புறம் ரிட்டர்ன் ஆகி அவர் முத முதல்ல சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுறதே இந்த மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு, சூப்பரான மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி போகும், யார் வின் பண்ணுவோம் அப்படின்றத நான் ஆல்ரெடி ப்ரெடிக்ஷன்லேயே சொல்லியிருந்தேன். கண்டிப்பா இந்த மேட்ச் ரோமன் ரிங்ஸோட ஒரு கம்பேக் மேட்ச். ஸோ அதனால இந்த மேட்ச்ல ரோமன் ரிங்ஸ் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த மேட்ச்ல ரோமன் ரிங்ஸ் தான் வின் பண்ணாரு. அதுக்கு அடுத்தபடியா எல்ஐஎஸ். ஸோ எல்ஐஎஸ் வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வாசிக்கிட்டே இருக்காரு. ஸோ வாசிக்கிட்டே இருக்கும்போது ஸோ எல்லார பத்தியும் பேசுறாரு. அந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத விதத்துல ஸோ ஜான்சினா, ஓல்டு ஜான்சினா வராரு. அதுவும் டாக்டர் எக்கனாமிக்ஸ். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஹீல் கேரக்டர்ல இருப்பார் பாத்தீங்களா. ஸோ அந்த ஜான்சினா அந்த மியூசிக்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட எல்ஐஎஸ் பார்த்து ஸோ பயங்கரமா கேள்வி கேட்கிறாரு. ஸோ ஒரு நார்மலாவே பயங்கரமா பேசுவாரு. ஸோ அந்த கேரக்டரா வரும்போது ஸோ அந்த கேரக்டர் எப்படி நம்ம பார்த்தோமோ, ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல எப்படி நம்ம அந்த கேரக்டரை பார்த்தோமோ அதே மாதிரி பார்த்த மாதிரி இருந்துச்சு. பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஸோ எல்ஐஎஸ் வந்து ஜான்சினா கலாச்சி விட்டாரு. ஸோ கலாச்சி விட்டதோட ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா எல்ஐஎஸ் அடிச்சு அவருக்கு ஒரு ஏஏவும் போட்டுட்டு ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா கீழே இறங்கி போயிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா No holds barred match. So இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வர்சஸ் பட்டிஸ்டாக்கு ஸோ ஒரு நோ ஹோல்ஸ் பேரட் மேட்ச் அப்படின்ற மாதிரி நடத்துறாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு. ஸோ எவ்ரி இயர் ரெசில்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ஸோ யாரோட மேட்ச் நல்லா இருக்கோ இல்லையோ கண்டிப்பா பட்டிஸ்டாவோட மேட்சும் ட்ரிபிள் ஹெச்சோட மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ட்ரிபிள் ஹெச் ஒவ்வொரு வருஷமும் யாரோட மோதினாலும் அந்த மேட்ச் வேற லெவல்ல இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் பட்டிஸ்டாவோட மேட்ச் நம்ம மோதின மேட்சும் ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு பேருமே பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு குழப்பம் வர்றப்ப ஒரு கட்டத்துல ரிக் ஃபிளேயர் உள்ள வந்து சுத்தி எடுத்து ட்ரிபிள் ஹெச் கிட்ட கொடுப்பாரு. ஸோ ட்ரிபிள் ஹெச் கிட்ட கொடுத்த உடனே அந்த டைமை பயன்படுத்தி ஸோ ட்ரிபிள் ஹெச் வந்து பாத்தீங்கன்னா பட்டிஸ்டாவை பீட் பண்ணி ஸோ இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிட்டாரு. ஸோ மேபி இந்த மேட்ச்ல ட்ரிபிள் ஹெச் தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த மேட்ச்ல தோத்துட்டாருன்னா ட்ரிபிள் ஹெச் அவருடைய கெரியரே முடிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசி வச்சாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ஹெச் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கர்ட் ஆங்கிளோட ஃபேர்வெல் மேட்ச். பேரன் கார்பன் உள்ள வராரு, கர்ட் ஆங்கிள் உள்ள வராரு. ஸோ இந்த மேட்ச் சேஞ்ச் ஆகுமா அப்படின்ற மாதிரி எல்லா ஆடியன்ஸும் ஆர்வமா பார்த்திருந்தாங்க. ஆனா இந்த மேட்ச் சேஞ்சே ஆகல. சுத்தமா எல்லா ஆடியன்ஸும் காண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சும் சரி நடக்குது, ஸோ கர்ட் ஆங்கிளாவது வின் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்துல ஸோ இந்த மேட்ச்ல கர்ட் ஆங்கிளும் தோத்துட்டாரு. ஸோ தோத்ததோட கர்ட் ஆங்கிள் ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கடைசி மேட்ச் இதுதான், நான் இதுக்கப்புறம் ஃபைட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பேரன் கார்பன் ஸோ இவர் தான் இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்றாரு.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா so Demon Balor versus Bobby Lashley Intercontinental Championship match நடக்குது. ஃபின் பேலர் டீமன் கிங்கா உள்ள வராரு. ஸோ இந்த மேட்ச்ல என்ன நடக்கும், இந்த மேட்ச் யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபின் பேலர் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லியும் ஸோ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸோ இந்த மேட்ச்ல ஃபைனலி யார் வின் பண்ணுவா அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஃபின் பேலர் டீமன் கிங் தான் வின் பண்ணுவாரு. அதே மாதிரி அவரு நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் உள்ள வந்து ஸோ ஒரு சின்ன பிரேக் டைம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆர்ட்ரூத் கார்மெலா வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு பிரேக் டைம் நடக்குது. அந்த இடத்துல Wrestlemania thirty சிக்ஸோட லோகோவை போட்டு ஸோ அது என்னைக்கு நடக்க போகுது, ஸோ அடுத்த வருஷம் எந்த இடத்துல நடக்க போகுது, ஸோ என்ன டேட்ல நடக்க போகுது அப்படின்றத அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஸோ Wrestlemania thirty five main event Ronda Rousey versus Becky Lynch versus Charlotte Flair ஒரு triple threat match. Raw women champion plus SmackDown women champion, யார் வின் பண்றாங்களோ ரெண்டு சாம்பியன் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல எல்லாருமே ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஸோ அவங்களோட என்ட்ரன்ஸ்ல இருந்து அவங்க பண்ண ஃபைட்ல இருந்து எல்லாமே ஒரு பயங்கரமா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா யார் வின் பண்ணுவா யார் வின் பண்ணுவா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சிருவாங்களா, ஸோ வேற யாராவது வின் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். இந்த மேட்ச் எல்லாருமே ஒரு பயங்கரமான இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ பெக்கி லிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ரோண்டா ரோசியை அடிக்கும் போது ஸோ ரோல் பண்ணி பின் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஸோ ரோண்டா ரோசியை வின் பண்றாங்க. ஸோ ஒரு கிளீனா வின் பண்ண மாதிரி இந்த மேட்சை காமிக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மெயின் ஈவெண்ட் நடக்கும்போது ஸோ யாராவது ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சு கிளீனா வின் பண்ற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனா ரோல் பண்ணி பின் பண்ணி வின் வின் பண்ற மாதிரி ஸோ பெக்கி லிஞ்ச்சை காமிச்சிட்டாங்க. ஃபைனலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ பெக்கி லிஞ்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணாங்க. So Raw women champion plus SmackDown women champion, so ரெண்டுத்தையும் ஒரே ஆள் பெக்கி லிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ ரெசில்மேனியா ஹிஸ்டரியிலே ஸோ முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா விமென்ஸுக்கான மெயின் ஈவெண்ட் நடந்துச்சு. அதுவும் இந்த விமென்ஸ் மேட்ச்ல ஸோ ரெண்டு சாம்பியன் ஸோ ஒரே டைம்ல ஸோ பெக்கி லிஞ்ச் வின் பண்ணிருக்காங்க. Raw women champion plus SmackDown women champion. So இந்த மேட்ச் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த Wrestlemania thirty five பொறுத்த வரைக்கும் ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு மேட்சஸ் நடந்திருக்கு. ஸோ ஜான்சினா செக்மெண்டோட சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ இந்த Wrestlemania thirty five உங்களுக்கு பிடிச்சதா, உங்களுக்கு இந்த Wrestlemania thirty ஃபைவ்ல என்ன மேட்ச் பிடிச்சது அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.